அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 132ஆம் நாள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓவியம் செம்ம லபரையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மேகம் இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஓவியம் செம்ம ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு சூரியனை மறைச்சி மேகங்கள் எப்படி இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அருமா ஃப்ரெண்ட்ஸ். மேகங்கள் இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் அருமையாக இருக்குது ஓவியம். நல்லா கலரிங்க அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூரியனை மறைக்கிறதுக்கு ஒரு கழுகு பறக்கிற மணிக்கு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மேகம் செம்ம ஃப்ரெண்ட்ஸ். அருமை ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு இறைவன் வரையும் ஓவியம் நேற்று ரொம்ப சுமாராக இருந்துச்சு, அதுக்கு முன்னால் ரொம்பவே ரொம்ப சுமாராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி அருமை ஃப்ரெண்ட்ஸ். Thank you. நாளைக்கு ஒரு நல்ல ஓவியத்தோட சந்திக்கிறேன்.